இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரியும் நினைக்கிறேன். கோயில் அங்கே கோயில் அங்கே இருக்குது. இந்த இந்த வழியாக போயிட்டு அப்படியே மேலே போக போகிறோம். ஓம் நமச்சிவாய.
அதாவது நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி போகிறோம் இல்லைங்களா? ஸோ ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மலையேற்றம் ஏறி இருக்கிறோம். அதாவது வெள்ளியங்கிரி அந்த மலை கோயிலுக்கு போகும்போதும் சரிங்க, இப்போ நான் ஏறிட்டு இருக்கிற மலையும் சரிங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் பார்க்கும்போது.
இதுதாங்க நாங்கள் திருப்பதி
ஸோ அங்கேருந்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துருக்கிறோம். அதுதான் வந்த வழி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படி இல்லாமல் இந்த கல் கம்பியெல்லாம் பிடிச்சிட்டு தான் ஏறி போயிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாக வாங்குது.
ஸோ நான் அந்த மலையேற்றங்கள் எந்த மலையேற்றங்கள் எல்லாத்தையுமே நான் பார்க்குறது என்ன ஒரே விஷயம்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா எனக்கு மூச்சு வாங்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த எல்லாமே அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான். ஏன்னா நீங்கள் திருப்பதி இல்லை இன்னும் ஃபேமஸாக இருக்கிற எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சரி, ஏன்னா எவ்வளோ நேரம் நின்று எங்கள் குடோனில் உட்காந்து இருந்து க்யூவில் நின்று காத்துன்னு இருந்து, இல்லை எங்களை மாதிரி இந்த மாதிரி மலை ஏறி தூர தூரமாக மலை ஏறி போயிட்டு ரொம்ப தூரமாக நின்று கை கால் வலிக்க கால் வலிக்க அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் போயிட்டு பார்க்க போகிற அந்த தரிசனம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கிறோம். நாங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போயிட்டு இருக்கிறது அந்த இதுக்காக தான். மேலே போயிட்டு அந்த மூலஸ்தானத்தில் பார்த்து சிவனை வணங்கின அப்புறமா எங்களுக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டம், கால் வலி, கை வலி எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா எல்லாமே மறந்து போயிடும். லாஸ்ட் டைம் நாங்கள் ஏறி போனப்போ ஃபீல் பண்ணது லாஸ்ட் டைமும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி போனோம். ஸோ ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா மேலே போனிட்டு மூலஸ்தானத்துக்கு உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே மறந்தே போச்சு.
நான் திருப்பதி போய் சின்ன சின்ன மலையெல்லாம் கூட ஏறி இருக்கிறேன். உண்மையாகவே பருவத மலைன்றது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்தையும் மீறி தோணிட்டு இருக்கிற ஒரே விஷயம் எப்போ சிவனை பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். அது இங்கே அது சின்னதாக பாம்பு மாதிரி, அதுதான் அந்த வழி. அங்கேருந்து நடந்து வந்து இப்படியே அந்த மலை மேலே வந்து வந்து கடைசியாக இங்கே நிற்கிறோம்.
நான் அடிவாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் வந்து இருந்தாருங்க. நானே உட்காந்து உட்காந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் மேலே ஏறி வந்தேன். ஆனால் அவரு பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்கிறாரு. அவரை பார்க்கும்போது தான் எனக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னடா அது இவ்வளோ வயசானையும் இவ்வளோ வேகமாக ஏறி போகிறாருன்னு. எல்லாம் சும்மா இல்லைங்க, எல்லாம் பக்தி தான். அந்த பக்தியோட ஞானமும் சிவனோட பாதையும் தான் எவ்வளோ சீக்கிரம் அவங்களை இழுத்துட்டு வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, எனக்கு பின்னாடி வியூ டோட்டல் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டே மொத்தமே தெரியும் போல இருக்குதுங்கிறது. கொஞ்சோண்டு பனிமூட்டமும் அவ்வளோ தெரியல. பாருங்க, இந்த மேலே ஏறிட்டு போயிருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் அந்த நான் சொன்ன அந்த சித்தரு. அவர் பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட் ஏறி போயிட்டு இருக்கிறார். நம்மளாலாம் அவர் ஈடு கொடுக்க முடியாதுங்க உண்மையாகவே. ஏன்னா அவங்கெல்லாம் கண்டினியூஸாக டெய்லி இங்கே ஏறுவாங்க இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நாமெல்லாம் எப்பயோ வரோம் போகிறோம், ரொம்ப கஷ்டம்தான்.
இந்த பாறையை பாருங்கள், அது எவ்வளோ செங்குத்தாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஓம் நமச்சிவாய்.
கோயிலுக்கு மேலே நம்ம வந்துட்டோன்றது நம்மளுக்கு உணர்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாதம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ பாதம் மாதிரி வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா பாத பூஜை பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக யாரோ ஒருத்தருடைய பாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாஜ பாத பூஜை பண்ணியிருப்பாங்க, யாராவது சித்தர்கள் பாதையாக தான் நினைக்கிறேன். இங்கேருந்து முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மாதிரி கட்டிக்கிறாங்களே, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இறங்கும் வழிங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறங்குற வழி. ஸோ இங்கேருந்து லெஃப்டில் பாருங்கள், எவ்வளோ மேலே இங்கே வேறு ரெண்டு பேர் நின்றுக்கிறாங்க இல்லையா. நான் பார்க்கறதுக்கு ஏதோ டவர்னு நினச்சேன், அப்புறமா தான் தெரியுது அது இறங்கும் வழி அப்படின்னு.
மேல இருந்து மச்சான் பாரு. டேய் அண்ணா பாரு, மேல இருந்து வைக்கிறாங்க பாரு. ஓகேவா? மேல போ, மேல போ, மேல போ, மேல போ. போதும் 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 போதும். டேய் எடியோ வீடியோ பெருமானே.
ப்ரோ போயிட்டுமா?
ஆ ஓகேவா?
ஃபோட்டோ ஷூட் நடக்குது, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
மேல இருந்தா ஆ.
இந்த பாதை ஆனால் அப்புறமும் அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் வழி போகுது. ஓப்பா, பருவதமலை ரொம்ப மிராக்கலாக த்ரில்லிங்காக இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்பில். இங்கே பாருங்கள், அந்த பூசாரி போயிட்டே இருக்காரு. அந்த வழியிலே போகலாம்.
இந்த ரெண்டு பாறை சென்டரில் ஏறி போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குதுங்க. ஏன்னா சின்னதாக ஒரு வழி மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த சைடில் பாறையை பிடிச்சிட்டு தான் நம்ம ஏறணும். இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம சைடில் கொஞ்சம் ஊனிட்டு போகிறது தான் நல்லது. ஸோ இந்த பருவதமலை இல்லை நீங்கள் velliyangiri எதனா மலையேற்றங்கள் ஏற போகிறதும் சரி, நீங்கள் ஸ்நாக்ஸு ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுத்துக்கல. ஸோ இங்கே வர வழியில் எங்கேயாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலு, ஜூஸு, ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்காம வந்துட்டோம். ஸோ எதுவுமே வாங்காம வந்ததுனால தான் ஓவர் டயர்ட்னஸும் மூச்சும் கொஞ்சம் ஹெவியாக வாங்குது எங்களுக்கு. நீங்கள் அங்கே இங்கேன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா ஏறி வாங்க. உங்களுக்கு அவ்வளோவா கொஞ்சம் டயர்டு எதுவுமே தெரியாது. ஸோ நான் ஏறி வர்றதுனால தான் கண்டினியூஸாக நாங்கள் உட்காராம ஏறி வந்துட்டு இருக்கிறோம்.
ஓய்
ஸோ அதனால் கொஞ்சம் மூச்சு கொஞ்சம் ஹெவியாகவே வாங்குது எனக்கு. இது எல்லாமே கோயிலை போய் சேர்ற வரைக்கும் தாங்க. கோயிலை போய் சேர்ந்துட்டோம்னா அவ்வளோவா எதுவுமே தெரியாது. ஸோ போய் பார்த்த உடனே அங்கேயே பார்த்துன்னு தூங்கிட வேண்டியதான். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாங்க கீழே இறங்கி வரணும். ஏன்னா ஏறி போகிறது ரொம்பவே டயர்டாயிடுச்சு. ஏன்னா ரொம்ப தூரம், அது இல்லாமல் ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி மலையேற்றங்கள் ஏறுறோம் இல்லையா? ஸோ அதனால தான் உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது. பின்னாடி பாருங்கள் அந்த க்ரீனரியும் நேச்சரும், நான் ஏறி வந்த வழி, இது எல்லாமே இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் தூரம் சமதளம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாம் வெறும் பாறையும் அந்த கம்பி மாதிரியும் போட்டு வச்சுருக்கிறாங்க.
ஓகே,
அதனால அந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நான் இன்னும் ஏறி போயிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி தான், இன்னும் கொஞ்சம் தூரம், எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நான் கோயிலோட அடிவாரத்தை போய் ரீச் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன்.
இது நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் ரூம்
ஆனால் அதெல்லாம் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே என் காலை எங்கேயாவது ஒரு இடத்துல ரீச் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. அவன் என்கிட்ட இருக்கிற மொத்த ஸ்டெமினாவும் க பிடிச்சி கம்பியை பிடிச்சி ஏறி வந்து நிற்கிறேன்.
யாரோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடுவோம். ஆமே, கடைசியாக எல்லாரும் கோயில் மேலே வந்துட்டோம். சி அவர் டீம்ஸ், நாங்கள் தான் பாய்ஸ் டீம்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் வந்திருக்கிறோன்னு.
அது இஸ்திரு போற ஒரே வாட்டா.
இங்கே தான் கோயில். இந்த தூரத்தில் வந்து சின்னதாக மலை மாதிரி தெரிஞ்சுல, அது இந்த கோயில் தான். நல்லா பார்த்துக்கங்க நீங்களே. அப்புறம் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த பில்டிங்கை கட்டின கொத்தனார் யாருன்னு தெரியல. இவ்வளோ தூரம் சிமெண்ட்டு செங்கல் மூட்டை எல்லாம் ஏற்றிட்டு வந்துக்கிறாரு.
கீழே காட்டுண்ணா, அப்படியே கீழே காட்டு.
அவரை பார்த்தே ஆகணும் இமிடியேட்டாக. சரி வாங்க, நெக்ஸ்ட் கோயிலுக்குள்ளே போயிட்டே இருக்கலாம். அப்படியே
ஆ.
ஆமா ஆமா, போய் ஒருத்தர் ரிட்டர்ன் வந்துட்டான் சொல்கிறேன். ரன் தான் இறங்கும்போது உன்னி உடனே யாரும் சொல்ல மாட்டாங்க. வேணான்னு சொல்ல போய் நாங்கள் கோயிலில் வந்து உட்காந்துடுறோம். நீ என்ன பின்னா
கோயில் மேலே வந்துட்டோம் வெற்றிகரமா.
சேது எப்படி விட்ட உனக்கு பழி அது.
இப்போ யாருன்னா எதனா சாப்பிட்றீங்களா?
இன்னும் நான் இருக்கிறது ஒன்றும் காலி ஆகலாம். சிவன் பாதையை போய் வேணாம்.
இங்கே பாருங்க, இந்த பாரு.
இதுதான் சார் நீ கேட்டி அந்த அவர் தானா? அதான் ஆமா, எவ்வளவுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம் நாங்க.
ஏய், நான் உக்காந்து பார்த்துட்டேன். தலைவர்
ஏறி வந்துட்டானா இல்லையா போயும்?
இது வந்து என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து லோக்கல் ஆளுங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிச்சுட்டு அங்கேயே உட்காந்துட்டோம், எங்களை எங்களால் முடியலன்ட்டு சொல்லிட்டு. அந்த அண்ணன் வந்து ரொம்ப குண்டாக இருந்தாங்க. அவங்களே தம்பி நானே எவ்வளோ குண்டாக இருக்கிறேன், எவ்வளோ நடந்து போகிறேன், நீ உனக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எங்களால் ஏறி வரணும் இல்லை, ஸோ அதனால தான் ஏறி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஏறி வந்தோம். ஸோ ஏறி வந்த இடத்துல தான் அவங்க எங்களை பார்த்துட்டு மேலே பார்த்தோன்னே தம்பி இப்போ தான் வரீங்களான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வர வழியில் கூட ஒரு அக்கா கேட்டிருப்பாங்க, தம்பி இப்போ தான் வரீங்களான்னு. லேடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சீக்கிரமாக ஏறி வந்துடுறாங்க இது மேலே. ஏன்னா நம்மளால் கொஞ்சம் ஏறி வர முடியாத கஷ்டம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம் இல்லையா, ஸோ ஃபஸ்ட் டைம் வரோன்றதுனால கொஞ்சம் கை கால் வலியெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கோயிலுக்கோட பின்புறம் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். கோயிலோட பேக் சைடில் போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா கோயிலோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த வந்து நீங்கள் குளத்துல குளித்தாலும் இல்லை கை கால் நினச்சிட்டு போனாலும் அதுக்கப்புறமா போயிட்டு கோயில் உள்ள போகணும் அப்படின்றது தான் எங்களோட வழமுறை வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் கோயிலோட பின்புறம் தான் வந்துருக்கோம். அங்கே பாருங்கள், கோயில் பின்புறம் இருக்குதா. இவ்வளோ மேலே வந்ததில் பார்த்தீங்கன்னா காற்று வந்து ரொம்ப பலமாக அடிக்குது. ஸோ காற்று அடிக்கிறதுல இங்கே பாருங்க, தீர்த்த குளம்னு போட்டு வராங்க இல்லையா. ஸோ இந்த குளத்துல தான் குளிக்கிறதோ இல்லை கை கால் நினைக்கிறதோ அதுதான். இங்கேருந்து பாருங்க எவ்வளோ மேலே வந்து நின்றுக்கிறேன்னா இங்கேருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம பசங்க கூட அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இந்த குளத்துல கையை காலை நினச்சிட்டு இங்கேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலோட மூலஸ்தானம், அதாவது சிவனை பார்க்க வந்து வழிபாடு பண்ண வந்ததுக்கான காரணம் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே போயிட்டு கும்பிட வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி இங்கே மேலே நின்று இங்கே அடிக்கிற காற்று வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு.
கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோம். நான் மொபைல் உள்ள அலோடா? மொபைல் அலோடா?
ஏ நம்ம கூட தானே வந்தாரு இவரு. எங்க கூட?
ஏய், நம்மளுக்கு முன்னாடி வந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
டேய்
அதாவது இப்போ உள்ள ஃபோன் அலோடா நான் இப்போ அந்த அண்ணா சொன்னாங்க. ஸோ ஃபோன் எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறேன். எல்லோரும் உள்ளே போயிட்டு தரிசனம்.
அங்கே அப்படியே மெதுவாக உள்ளே போகலாம். நான் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா தரை எல்லாமே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்யூ, அதாவது லைனில் போகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. உள்ளே ரொம்ப இருட்டாக இருக்குது. என்னென்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலே எதுவும் லைட்டு கீட்டு எந்த ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது. ஸோ இவங்க விளக்கேற்றி வச்சிருக்கிற அந்த வெளிச்சத்தால் தான் இப்போ நான் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். ஸோ நான் என் ஃபோனில் டார்ச் ஆன் பண்ணிட்டு தான் உள்ளே போயிட்டு இருக்கிறேன். பாருங்கள், மேலே அந்த இந்த கையச்சு அது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகன், விநாயகர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இவங்களாம் விபூதி எடுத்து மேலே போட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் இந்த பலகையில் என்ன போட்டுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த காலத்து சித்தர்கள் வந்து யார் யார் எந்தெந்த வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிவனை வழிபட்டாங்கன்றதுனால போட்டுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அங்கேருந்து படிச்சுட்டு அப்படியே முன்னாடி, அதாவது கருவறைக்குள்ளே நான் என்டர் ஆக போகிறேன். நான் அப்போவே சொன்ன மாதிரி தாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க, ஏன் வெள்ளியங்கிரி கூட நீங்கள் போயிட்டு வாங்க, அங்கே இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்கிற மூலவர், அதாவது சிவனை தொட்டு வணங்குற பாக்கியமும் நீங்கள் தொட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் எந்த கோயிலுமே உங்களுக்கு கிடைக்காது. அதாவது பருவதமலையை விட்டா உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடையாது. எந்த கோயிலுமே நாங்கள் பார்க்காத ஒரு ஆச்சரியமான விஷயத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோங்க. பாருங்க, சிவலிங்கம் அருகில் பார்த்தீங்கன்னா அதாவது ஆஞ்சநேயர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இதையோட நாங்கள் ஒரு இதை பார்க்குறது எங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்ச மாதிரி பார்த்துட்டு, ஸோ நாங்கள் இங்கேருந்து விபூதி சிவலிங்கத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி இங்கேருந்து நாங்கள் எல்லாரும் கிளம்ப போகிறோம். ஸோ கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன், அதாவது சிவன் அடி சித்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உட்காந்து தியானம் பண்ணிட்டுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் கொடுக்காம நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு, ஸோ இங்கேருந்து சாமி பருவதமலைக்கு எல்லாருமே ஏறி வர்றதும் அவங்க ஏறி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்த இந்த ஒரு நொடிக்காக தான். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் கூட பார்த்தீங்கன்னா உட்காந்து தவம் தவம் பண்ணிட்டுக்கிறாரு. ஸோ இங்கே வந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் நாம் வந்து சாமி கும்பிட்டு இங்கேருந்து நல்ல புத்தியோட வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.